நானும் திரை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன், ஆனால் வர படங்கள்லாம் அப்படியே இருக்கே. இட்லி கடை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த படம் பரம்பரை பரம்பரையாக எப்படி இட்லி விற்கிறது அப்படிங்கிறதுக்கான படம். இவங்க தாங்க இட்லி கடை படத்தில் வர அப்பா சிவனேசன், மகன் முருகன். அப்பாவுடைய குலத்தொழில் அம்மா மாதிரியே இன்னொரு அம்மா. இதுதாங்க அப்பாவுடைய இட்லி கடை. அவருக்கு வசதி இல்லை, அதனால் மண் குடிசை பண்ணி அதில் இட்லி சுட்டு விற்றுட்டு இருந்தார். அந்த முருகனோட கேரக்டரில் நடிச்சிருக்கிற தனுஷ் வெளிநாட்டுக்கெலாம் போய் நல்லா சம்பாதிக்கிறாரு. பெரிய கோடீஸ்வர மகளை கல்யாணம் பண்ணுறதுக்கு இருக்கார். திரும்பி ஊருக்கு வந்து அப்பா கட்டின மாதிரியே ஒரு மண் குடிசை இட்லி கடையை கட்டுறாரு. இந்த படத்தோடைய பேர் இட்லி கடைன்னு வச்சதுக்கு பதிலாக இட்லி கடையும் இன்டர்நேஷ்னல் வில்லனுன்னு வச்சுருந்துருக்கலாம். இந்த இட்லி கடை படத்துக்கு தனுசு தாங்க கதை, திரைக்கதையெல்லாம். இந்த படம் குலத்தொழிலை வலியுறுத்துகிற படமாக இருக்குது. இந்த இட்லி கடை படம், அடடா தனுஷ் படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு பார்க்கறதுக்கு உட்காந்தாங்க. உண்மையிலேயே நொந்து போயிட்டேன், ஏமாந்துட்டேன். ஏன்னா தனுஷாவது ஒரு ஓரளவுக்கு மத்தியஸ்தனாக இருப்பார்னு பார்த்தேன். அவரும் பார்த்திங்கன்னா டோட்டலாக சனாதனத்துடைய பிடியில் தான் இருக்கார் போல இருக்கு. அதே மாதிரியான எண்ணங்கள், அதே மாதிரியான கதை, திரைக்கதை வந்திருக்கு இந்த படத்தில். அதாவது படிச்சிருக்காரு மகன், அவர் போய் வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு. அவர் ஏதோ காசு சம்பாதிச்சிருக்க மாட்டாரா? ஒரு வீடு கூட கட்டியிருக்க மாட்டாரா? அவ்வளோ பெரிய ஏழையான அவ்வளோ ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு குடிசை வீட்டில் குடியிருந்துட்டு ஒரு குடிசை வீட்டில் இட்லி விற்றுக்கிட்டு அப்படி தான் இருக்கணுமா? அப்பா குலத்தொழிலை குலத்தொழிலை பண்ணணும் அப்படின்னு விரும்பினா கூடயே இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி ஒரு நல்ல வீடு கட்டி, இன்னும் ஒரு நல்ல பெருசாக ஒரு கடையை கட்டி அதில் இட்லி விற்கக்கூடாதா? அதே குடிசையில் தான் இட்லி விற்கணுமா? அதே மாதிரி குடிசை தான் கட்டணுமா? அதை எரித்து அப்பாவோடைய கடையை எரிச்சிட்டாரு வில்லன். அதுக்கப்புறம் கட்டுற கடையாவது நல்ல கடையாக கட்டியிருக்கலாம்ல, அதே மாதிரி தான் கட்டணுமா? புரியல. மகனும் வந்து அதே மாதிரி தான் பண்ணணுமா? அதே கடையில் தான் அதே மாதிரி ரெண்டு பெஞ்சு போட்டு மகனும் அதே மாதிரி தான் இட்லி விற்கணுமா? கிளைமேக்ஸில் சொல்கிறாருங்க, எங்கள் பாட்டி இட்லி விற்றாங்க, எங்கள் அப்பா இட்லி விற்றாரு, நானும் இட்லி விற்கிறேன், என் பையனையும் இட்லி விற்க சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக சொல்கிறாருங்க.
அதுவும் அதே கடையில், வேறு கடை கூட வேறு மாதிரி கூட கட்டக்கூடாது, அதே கடை அதே ரெண்டு பெஞ்சு. இது எவ்வளோ மட்டமான ஒரு ஒரு பிற்போக்கான எண்ணங்களை விதைக்கிற படமாக இருக்குது. ம் இந்த படத்துக்கு ஆதரவு தந்தோம் அப்படின்னா நம்மளோட முட்டாள் வேறு யார் இருக்க போகிறா? எவ்வளோ நாகரிகமாக உலகத்தில் எல்லாம் முன்னேறிட்டு போயிட்டுருக்கு, டெக்னாலஜி எவ்வளோ இதாக பெருசாக போயிட்டுருக்கு. இப்படி ஒரு படமா? அட கடவுளே, கற்பனையினாலும் அதில் ஒரு முன்னேற்றம் வேண்டாமா? கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார், ஏண்டா டேய் உங்கள் அப்பா தான் பஞ்சு மிட்டாய் விற்றானா, நீயும் பஞ்சு மிட்டாய் விற்கிறியடா, நீ ஒரு பஞ்சு மில்லாது வச்சிருக்க வேணாமாடா அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அடுத்தடுத்த தலைமுறையை அப்படி அப்படியே முன்னேறணும் அப்படிங்கிறத ஒரு சாதாரண ஒரு டயலாக்ல வலியுறுத்திட்டு போகிறாரு. இந்த ஆள் இவ்வளோ பெரிய படம் எடுத்து பிற்போக்கு கதையை கொண்டு போய் மக்கள்கிட்ட பரப்பிட்டு இருக்காரு. இந்த பிற்போக்கு படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வேற வெளியிடுது. அதுவும் அடுத்த தலைமுறை இன்பநிதி. அப்பா உதயநிதி ஒரு பக்கம் சனாதனத்தை எதிர்த்து பேசுகிறாரு, பையன் இன்பன் உதயநிதி அவருடைய படங்களில் சனாதனத்தை ஆதரிக்கிற படங்களை வந்து வெளியிடுறாரு. அதாவது சினிமா அது கமர்ஷியல் அப்படின்னாலும் மக்களை போய் அவ்வளோ பெரிய ரீச் கிடைக்குதில்ல, அதில் என்ன சொல்கிறோமோ அதுதானே மக்களுக்கு பதியும். அப்படி இருக்கும்போது ஒரு பொறுப்பான அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்கிற ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க அவங்களுடைய அவங்க சம்மந்தமான ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அது எப்படிங்க இந்த மாதிரி ஒரு படத்தை கொண்டு போகணும்? கொண்டு போகக்கூடாதுல்ல. பை ரைட்டு மக்களுக்கான கட்சி, மக்களுக்கான மக்க மக்களுக்கானவங்க தானே அவங்க, அப்படி தான் நாங்கள் நம்புகிறோம். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த மாதிரி பண்ண முடியும்? ஒரு படம் எடுத்து வெளியிடத்துலையும் அதில் ஒரு நியாயம் தர்மம் வேண்டாமா?
சரி, அதை விடு.
ஆ.
நீ இந்த ஊர்ல இந்த வியாபாரத்தை எவ்வளவு நாளா பண்ற?
எங்க அப்பா எங்க தாத்தா பரம்பரை பரம்பரை இந்த வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
டே பண்ணாட, உங்க தாத்தன் தான் பஞ்சு முட்டாய் வியாபாரம் பண்ணானே, நீயாவது ஒரு பஞ்சு மில்லு வச்சிருக்க கூடாது?
குலத்தொழிலுங்க, விட முடியாது.